யோவான் எழுதின சுவிசேஷம் ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனத்தை வாசிக்கலாம். உலகத்தில் வந்து வந்து எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பூமியில வரும்போது அவரை உலகத்தின் ஒளி என்று இந்த வேத பகுதி எழுதப்படுகிறது. ஒரு ஒரு இடத்துல ஒரு வெளிச்சம் ரொம்ப அவசியம். இந்த இடத்துல வெளிச்சமே இல்லைன்னா நம்மளால ஒண்ணுமே செய்ய முடியாது. வெளிச்சம் இல்லாத உலகத்தை நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பார்த்தீங்கன்னா ரொம்ப கஷ்டமா இருக்கு. இந்த பூமியில சூரியனே இல்லைன்னு வச்சுக்கிறோம், இந்த பூமியில வெளிச்சமே இல்லைன்னு வச்சுக்கிறோம். முதல்ல என்ன நடக்கும்னா இந்த பூமி உறைய ஆரம்பிச்சிடும். பூமி என்ன ஆரம்பிச்சிடும்? உறைஞ்சிரும். அப்புறம் வானங்கள்ல இருக்கிற அந்த நீர்லாம் தேங்கி இருக்கிற நிலைகள் எல்லாம் உறைய உறைஞ்சு விழ ஆரம்பிச்சிடும். முதல்ல ஆஹ் ஒரு வெப்பநிலை இல்லாதனால இந்த பூமி உறைந்து விழ ஆரம்பிச்சிரும். ரெண்டாவது, காலங்களை நீங்கள் என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. திங்கக்கிழமையா செவ்வாய்க்கிழமையா வியாழக்கிழமையா எத்தனை மணி என்ன நடக்குது அப்படிங்கறது நம்மளால என்ன பண்ண முடியாது, கண்டுபிடிக்க முடியாது. மூணாவது பாத்தீங்கன்னா இந்த தாவரங்கள் சூரிய ஒளியிலிருந்து தான் உணவை என்ன பண்ணுது, தயார் செய்கிறது. தாவரம் அந்த வளர்ச்சி அடைஞ்சாதான் தாவரத்தை திங்கிற மிருகங்கள் அதனால பிழைப்பு உண்டாகும். அப்புறம் தாவரத்தை திங்கிற மிருகங்களை மிருகங்களை திங்குகிற மிருகங்கள் போஷிக்கப்படும். மொத்தத்துல அந்த ஃபுட் சைக்கிள்னு சொல்லுவாங்க, அந்த உணவு சைக்கிள், அந்த சுழற்சி நிறுத்தப்படும். எங்கெங்க சூரியன் வரலினா செடிகள் இல்லை, செடிகள் இல்லைனா மிருகங்கள் இல்லை, மிருகங்கள் இல்லை மனுஷன் இல்லை. அல்லேலூயா. இப்படி பல பிரச்சனைகள் இருக்கிறது. இன்னும் ஒரு லைட் ஆஃப் பண்ணி போட்டு ஒரு ஆளை ஒரு மாசம் நீங்க வச்சீங்கன்னா அவன் சைக்கோவை என்ன பண்ணிடுவான், மாறிடுவான். இப்படி பூமி வெளிச்சம் இல்லாவிட்டால் இவ்வளவு காரியத்தை அது சந்திக்கும். அது மாதிரியே தான் ஒரு மனுஷனுடைய ஆத்மாவுக்கு ஒரு ஒளி தேவை, ஒரு சூரியன் தேவை. பைபிள் சொல்லுகிறது அவர் நீதியின் சூரியனாய் இருக்கிறார். ஆண்டவர் தான் நமக்கு சூரியனாய் இருக்கிறார். கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்களேன். அவர் தான் உலகத்தின் ஒளி. அந்த ஒளி இல்லாவிட்டால் உங்க ஆத்மால இது எல்லாம் நடக்க ஆரம்பிக்கும். என்ன நடக்கும்? உங்க ஆத்மாவில செழிப்பு இருக்காது, உங்க ஆத்மாவில மகிழ்ச்சி இருக்காது, உங்க ஆத்மாவில ஒரு வளர்ச்சி இருக்காது. உங்கள் மனநிலை ரொம்ப பாதிக்கப்பட்ட இடத்துக்கு வந்துருவோம். இன்னைக்கு எத்தனையோ மனுஷன் என்னென்னமோ செஞ்சுறான், நன்மை செஞ்சு பார்க்கறான், என்னென்னமோ உங்க ஆசையை தீர்த்து பார்த்தாலும் மனசுல நிம்மதி இல்லை. காரணம், இருளுக்குள்ள இருக்கிறார்கள். மெய்யான ஒளியாகிய இயேசுவை அவர்கள் சந்திக்கவில்லை. ஹல்லேலூயா. உலகத்தில் வந்த எந்த மனுஷனையும் பிரகாசிப்பிக்கிற ஒளியே அந்த மெய்யான ஒளி. அப்ப வெளிச்சம் நமக்கு தேவை. அந்த வெளிச்சம் தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. வேதத்திலிருந்து இந்த வெளிச்சம் என்னென்ன செய்கிறது என்று சொல்லி நாம் பார்த்து நாம் இந்த பகுதியை நாம் நிறைவு செய்ய போகிறோம். முதலாவது, உங்களுக்கு எனக்கும் ஒரு வெளிச்சம் வந்த உடனே முதல்ல என்ன நடக்குதுன்னா, ஆதியாகமத்தின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினெட்டாவது வசனம்.
ஒண்ணு பதினெட்டு.
பகலையும் பகலையும் இரவையும் ஆளவும் வெளிச்சத்துக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக்கவும் தேவன் அவைகளை வானம் என்கிற ஆகாய விரிவிலே வைத்தார்.
ஆ
தேவன் அது நல்லது என்று கண்டார்.
இங்க பாருங்க, வெளிச்சத்தையும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாக கர்த்தர் ஆளும்படி பகலை ஆள சூரியனையும் இரவை ஆள சந்திரனையும் கர்த்தர் படைத்தார். இந்த பூமியில இருள் இருந்தது. இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கத்தக்கதாய் கர்த்தர் இங்கு ஒரு வெளிச்சத்தை உண்டாக்குகிறார். அப்ப இயேசுதான் உண்மையான வெளிச்சம், இயேசுதான் உலகத்தின் ஒளி. இயேசு உங்கள் வாழ்க்கையில வந்தால் முதலாவது என்ன நடக்கும்னா, இருளுக்கும் வெளிச்சத்துக்கும் உள்ள வித்தியாசம் உங்க வாழ்க்கையில நடக்கும். உங்களுக்கு எத்தனை பேருக்கு புரியுதுன்னா, உங்களுக்கு புரியுதுன்னு நான் நம்புறேன். இருளான வாழ்க்கை, பாவமான வாழ்க்கையிலிருந்து ஒரு வித்தியாசப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்குள்ளே முதலாவது வரும். யாரு வந்தா வரும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுக்குள்ளே வந்தால் வரும். இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் ஏது? ரட்சிக்கப்படும் முன்னாடி கவனிங்க, அப்ப இயேசு என்கிற ஒளி உங்களுக்குள்ள என்ன பண்ணல, வரல. அப்ப தண்ணி அடிக்கிறவனோட தண்ணி அடிச்சுக்கிட்டு இருந்தோம், குடிக்கிறவனோட குடிச்சுக்கிட்டு இருந்தோம், பொய் பேசுறவனோட பொய் பேசிக்கிட்டு இருந்தோம், சினிமா பாக்குறவனோட சினிமா பார்த்துக்கிட்டு இருந்தோம், வஞ்சகர்களோட வஞ்சகம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், மாய்மாலம் பண்ணுகிறவனோட மாய்மாலம் பண்ணிக்கிட்டு இருந்தோம், கோபக்காரனோட கோபப்பட்டுக்கிட்டு இருந்தோம், பகைக்கிறவனோட பகைச்சுக்கிட்டு இருந்தோம். இதெல்லாம் இருளின் ஆவிகள். ஆனால் இயேசு உங்களுக்குள் வரும்போது, இந்த வெளிச்சம் வரும்போது என்ன சொல்ல, இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கத்தக்கதாய் அவர் வானத்திலே ஒரு சுடரை உண்டாக்கினார். ஏசப்பா உங்க வாழ்க்கையில வந்துட்டாருன்னா, இந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னா, நடக்கிற முதலாவது காரியம் உங்கள் வாழ்க்கை வித்தியாசம் அடை. ஹல்லேலூயா. வித்தியாசம் ஆகணும். ஆமென். இப்ப இருட்டா இருக்குது, லைட்டை போட்டோன்னே இந்த இருட்டு எங்க போகுதுன்னு தெரியல. அப்ப இயேசு உங்களுக்குள் வந்த உடனே உங்க வாழ்க்கையில இருக்கிற இருள், இருள் என்றால் பாவம், இந்த பாவத்தின் வாழ்க்கை எல்லாம் உங்களை விட்டு விலகி போகும். போகணும். போனா தான் இயேசு என்கிற ஒளி உள்ள இருக்குதுன்னு அர்த்தம். ஹல்லேலூயா. பேதுரு பிரசங்கம் பண்ணுகிறார், ஜனங்கள் இருதயத்திலே குத்தப்படுகிறார். பேதுரு பிரசங்கம் பண்றத பார்த்து இருதயத்துல குத்தப்பட்டு நாங்க என்ன செய்யணும் பேதுருவே எங்களுக்கு சொல்லுங்கன்னு சொல்லும் போது பேதுரு சொல்றாரு, நீங்கள் மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு விலகி உங்களை ரட்சித்து. நீ இதுக்கு முன்னாடி யூதனோட யூதனா இருந்த, நீ இதுக்கு முன்னாடி எல்லா திருவிழாவும் கொண்டாடிக்கிட்டு இருந்த, இதுக்கு முன்னாடி நீ பாவியோட பாவியா இருந்த, நீ இதுக்கு முன்னாடி நியாயப்பிரமாணத்தை கடைபிடிச்சுக்கிட்டு இருந்த, கிருபையை நீ விட்டுட்ட. இன்னைக்கு நான் சொல்றேன், உன் இருதயம் குத்தப்பட்டுருச்சுல, இன்று நீ ஒண்ணு செய், மாறுபாடுள்ள இந்த சந்ததியை விட்டு நீ விலகி உன்னை நீ ரட்சித்து கொள். யார் அந்த மாறுபாடுள்ள சந்ததி?
இவன் அம்மா, இவன் அப்பா, இவன் அண்ணன், இவன் தம்பி, இவன் மாமா, இவன் மச்சான், இவன் மகன், இதெல்லாம் கலந்திருக்கு. இருளும் வெளிச்சமும் கலந்து. ஆண்டவர் பேதுரு மூலமா சொல்றாரு, நீ ரட்சிக்கப்பட்டுட்ட, உனக்குள்ள ஒளி வந்துருச்சு. இருளுக்கும் ஒளிக்கும் என்ன சம்பந்தம்? நீ வெளியிலே வா. இருளையும் வெளிச்சத்தையும் பிரிக்கத்தக்கதாய் வானத்திலே ஒரு சுடரை கர்த்தர் உண்டாக்கினார். இன்னைக்கு கலந்திருக்கோமா பிரிஞ்சிருக்கோமா? பிரிஞ்சிருக்கலாம். அதாவது அவங்களோட பழகலாம், கலந்திருக்க கூடாது. பழகிறது வேற, கலந்திருக்கிறது புரிஞ்சா? அவர் பாவிகளோடு அவர் என்ன பண்ணாராம்? சாப்பிட்டாரு. ஆனால் அவர் பாவம் செய்யவில்லை. சுவிசேஷம் சொல்லணுமே, அவங்களோட தானே இருக்கணும், அவங்களோட தான் இருக்கணும். ஆனால் அவர்களோடு நாம் கலக்க கூடாது. கண்ணுக்குட்டியை செஞ்சுட்டாங்க. எப்ப செஞ்சாங்க? மலையில யார் இருக்கும்போது? மோசே இருக்கும்போது கண்ணுக்குட்டியை செஞ்சாச்சு. செய்யும் போது மோசே கீழே வருகிறார். ரொம்ப கோபமாயிருச்சு. கர்த்தர் பட்சத்தில் நிற்கிறவன் யார் அப்படின்னு சொன்ன உடனே லேவியன் என்ன பண்றான்? லேவி கோத்திரம் மாத்திரம் என்ன பண்ணுகிறது? பிரிந்து யார கொல்லுது? கண்ணுக்குட்டிய உண்டாக்கி அதை வழிபட்ட கூட பிறந்த தன்னுடைய சகோதரர்களை, கூட பிறந்த தன்னுடைய சந்ததியாரை, இவன் ஒரு கோத்திரம் வெளியிலே, மீதி பதினோரு கோத்திரத்தில் இருக்கிற அனைவரையும் இவன் வெட்டி கொல்ல ஆரம்பிச்சான். யாரு? பன்னெண்டு கோத்திரம் அண்ணன் தம்பி, அதுல ஒருத்தவன் வெட்டுறான். அப்பதான் ஆண்டவர் அவனை பிரிச்சாரு, நீ தாண்டா என் ஊழியத்தை செய்யறதுக்கு உண்மையான ஆளு அப்படின்னு. அல்லேலூயா. இப்ப யார் ஆண்டவருடைய பார்வையில விசேஷித்தவர்கள்? படைக்கும் போதே உங்களுடைய வாழ்க்கையை ஆண்டவர் நிர்ணயித்து விட்டார். இருளுக்கும் ஒளிக்கும் சம்பந்தம் இல்ல. பிரிஞ்சு வாழணும். சபைக்கு போகிறோம் என்று சொல்லி நம்ம எல்லா காரியத்தையும் என்ன பண்ணிக்கிட்டு இருக்க கூடாது, செஞ்சுக்கிட்டு இருக்க கூடாது. பாவிகளோடு நின்று கொண்டு இருக்க கூடாது. பாவியை நடந்து போகலாம், பாவி வழியில நிக்கிறது தான் தப்பு. பரியாசக்கார வழியில நடந்து போகலாம், பரியாசக்காரனோடு உட்கார்றதா என்னது தப்பு. அப்ப தீமை, பாவம், அசுத்தம் எல்லாவற்றையும் விட்டு விலக வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஹல்லேலூயா. எத்தனை பேருக்கு இந்த வெளிச்சம் வந்திருக்கிறது? இன்னைக்கு நீங்க புரிஞ்சுக்கிறீங்க, உங்களுக்கு ஏசப்பா வந்துட்டார். இனி கெட்ட பழக்கத்தோட இருக்கிறதுக்கு நமக்கு உரிமை இல்லவே இல்லை. சாக்கடைக்குள்ள இருந்தோம், நம்மளை தூக்கி குளிப்பாட்டி நம்மளை பவுடர் போட்டு நம்மளை சுத்தமா வச்சுட்டாரு. இனி நம்ம அந்த சாக்கடை என்ன பண்ணக்கூடாது, விரும்பக்கூடாது. விட்ட குடிகளோ, விட்ட கெட்ட காரியங்களோ, கெட்ட பழக்க வழக்கங்களோ எதுலையும் நம்ம ஈடுபடவே கூடாது. நாம் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள், நாம் இருளில் இருந்து வெளிச்சமாய் பிரித்து எடுக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நமக்குள்ள வெளிச்சமாய் வந்து விட்டார். ஹல்லேலூயா. ரோமர் பதிமூணு பன்னெண்டுல போடப்பட்டிருக்கிறது? ரோமர் பதிமூணு பன்னெண்டு சீக்கிரம் வாசிக்கலாம். ரோமர் பதிமூணு பன்னெண்டு. இரவு சென்று போயிற்று, பகல் சமீபமாயிற்று, ஆகையால் பாருங்க, இருள் இருள் நம்மளை விட்டு என்ன பண்ணிருச்சு? நல்லா கவனிங்களேன், நம்ம எல்லாரும் பரலோகத்துக்கு போகிறவர்கள், அப்படித்தானே? பரலோகம் ரொம்ப பரிசுத்தமான ஒரு இடம். வெளிச்சம், வெளிச்சத்தை நோக்கி போறோம். வெளிச்சத்தை நோக்கி போற நமக்கு இருள் நம்மளை விட்டு கொஞ்சம் கொஞ்சமா பின்னாடி என்ன பண்ணணும்? போய்கிட்டே இருக்கணும். அதான் சொல்றாரு, இருள் விலகி போயிற்று, வெளிச்சம் பக்கத்துல வருது. ஆகையால் அந்தகார கிரியைகளை நீங்கள் விட்டு என்ன பண்ணுங்க? ஒளியின் ஆயுதங்களை. ஒளியின் ஆயுதங்கள் என்றால் பரிசுத்தமான சுபாவங்கள். உங்க பேச்சு, உங்க பேச்சு ஒளிமயமா இருக்கணும். உங்க பேச்சு பரிசுத்தவானுக்கு ஏற்றபடி இருக்கணும். உங்கள் செயல்பாடுகள் பரிசுத்தவானுக்கு ஏற்றபடி இருக்கணும். உங்கள் பார்வைகள் பரிசுத்தவான்களுக்கு ஏற்றபடி இருக்கணும். ஒளியின் ஆயுதங்களை தரித்து, ஒருத்தவன் ஒரு உடம்புல ஆயுதம் போட்டா தெரியுது பாத்தீங்களா? அது மாதிரி நம்ம இருளின் ஆயுதங்களை தரித்தவர்களாக அல்ல, ஒளி ஆயுதங்களை தரித்தவர்களாய் மாற. ஏன் இருள் நம்மை விட்டு போயிருச்சு? நாம் வெளிச்சத்தின் பிள்ளைகளாய் மாறிவிட்டோம். அப்ப ஃபர்ஸ்ட் வெளிச்சம் உங்களுக்குள்ள வந்தா உங்களுக்கும் இருளுக்கும் வித்தியாசம் உண்டாகணும். ஆமென். அப்ப அந்த வித்தியாசத்தை இனிமே காண்போமா? நம்ம காண்பிக்கணும். எவ்வளவேனும் அவரிடத்துல இருள் இல்லை, கொஞ்சம் இருள் கூட இல்லை, முழுசும் வெளிச்சம். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ரெண்டாவது விஷயத்தை நான் வாசிக்க போகிறோம். யாத்திராகமம் பத்து இருபத்தி மூணு. ரெண்டாவது, இங்கு ஒரு வெளிச்சம் இல்லாவிட்டால் இங்கு என்ன நடக்கிறது? யாத்திராகமம் பத்து இருபத்தி மூணை வாசிக்கலாம்.
மூன்று நாள் மட்டும் ஒருவரை ஒருவர் காணவும் இல்லை, ஒருவரும் தம்மிடத்தை விட்டு எழுந்திருக்கவும் இல்லை.
ம்
இஸ்ரவேல் புத்திரர் யாவருக்குமோவெனில் அவர்கள் வாசஸ்தலங்களிலே வெளிச்சம் இருந்தது.
ஆண்டவர் எகிப்துல ஒரு வாதையை அனுப்புகிறார். மூணு நாளும் வெளிச்சத்தை எடுத்துட்டார். நல்லா கவனிங்க, வெளிச்சத்தை என்ன பண்ணிட்டார்? மூணு நாளும் எடுத்துட்டார். எடுத்ததுடைய விளைவா எகிப்து ஜனத்துக்கு என்ன தெரியுமா நடந்துச்சு? மூணு நாளும் அவர்கள் எதையும் காணவில்லை, எதுவுமே அவங்களால பார்க்க முடியல. ரெண்டாவது, அவர்கள் இருந்த இடத்தை விட்டு எழுந்திருக்க முடியல. அவ்வளவு இருட்டு. இருளையும் அவர்தான் படைச்சார், வெளிச்சத்தை அவர்தான் படைச்சார். இஸ்ரவேலர்களுக்கு வெளிச்சம், எகிப்தியருக்கோ இருட்டு, கருகும்னு இருட்டு. எப்படி இருட்டுன்னு சொல்றேன், இங்கிருந்து நான் அடுத்த அடி அடி வைக்கிறது கூட தடுமாறுற அளவுக்கு கடுமையான இருட்டு. அப்படி ஒரு இருட்டை சந்திச்சு இருக்கிற இடத்தை விட்டு அவனால எந்திக்க முடியாத அளவுக்கு இருட்டுன்னா எவ்வளவு இருட்டுன்னு நீங்க யோசிக்கிறீங்க.
பக்கத்துல இருக்கவனை பார்க்க முடியல, ஒரு ஸ்டெப் எடுத்து வைக்க முடியல, ஒரு பாதாளத்தின் இருள். இப்படிப்பட்ட இருள் இருந்துச்சு. இஸ்ரவேலர்களுக்கோ வெளிச்சம். என்ன நடந்துச்சு மூணு நாளும்? இவன் யாரையும் பார்க்கல, இவன் உட்கார்ந்த இடத்துலயே. இஸ்ரவேலன் என்ன பண்றான்? எல்லாரையும் பார்க்கறான், நடமாடுறான், அவனுடைய செயல்பாடுகள் எல்லாம் என்ன நடக்குது? ஆட்டோமேட்டிக்கா நடக்குது. அப்ப வெளிச்சம் இல்லைன்னா ரெண்டாவது என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு குறிக்கோள் இல்லாத ஒரு வாழ்க்கை, வெளிச்சம் இல்லாத இடத்துல இருக்கும், பார்வை இருக்காது. ரெண்டாவது எந்திரிச்சு செயல்பட முடியாது. இருளான வாழ்க்கைன்ற அடையாளம் என்ன தெரியுமா? வாழ்க்கையில குறிக்கோளே இருக்காது. நீங்க என்ன பிரதர் செய்றீங்க? ஏதோ செய்யறேன். உங்களுடைய வாழ்க்கையினுடைய லட்சியம் என்ன தெரியல, என்னத்தையோ நான் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நீங்க என்னவாக விரும்புறீங்க? நான் ஒன்னும் ஆக விரும்பல. என்னத்தையோ வாழ்றேன், என்னத்தையோ போறேன், என்னத்தை கவனிங்க. ஒரு எல்லை ஒண்ணு தெரிஞ்சாதான் அதை நோக்கி நம்மளால நடக்க முடியும், ஒரு வேகம் கிடைக்கும். ஒரு ரன்னிங் ரேஸ் வைக்கும் போது லக்கு இருக்கும், லக்கு பார்த்தா தான் நான் ஓட முடியும். லக்கு இல்லாவிட்டால் என்னால ஓட முடியாது. ஏன் வாழ்றோம்னே தெரியாம இருந்தா வாழ்க்கையில ஒரு ஓட்டத்துல ஒரு வேகம் இருக்காது, ஒரு சோர்வு தான் உண்டாகும். நிறைய பேருடைய வாழ்க்கையில அப்படித்தான் இருக்குது. ஏன் வாழ்றோம், என்ன செய்யறோம், நம்முடைய குடும்பத்தை குறிச்சு நோக்கம் என்ன, ஆண்டவர் என்ன குறிச்சு என்ன திட்டம் வச்சிருக்கிறாரு, நான் சாகுறதுக்கு முன்னாடி என்ன சாதிக்கணும், ஒண்ணுமே தெரியாது. வெந்ததை திம்போம், விதி வந்தா சாவும். இதுதான் குருட்டு வாழ்க்கை. மற்றவங்க வாழலாம், நீங்க ரட்சிக்கப்படுறதுக்கு முன்னாடி எப்படி இருந்திருக்கலாம். ரோட்ல குடிச்சிட்டு திரிறாங்க, அவங்கள பாருங்க, உங்களோட ஆம்பிஷன் என்ன? நாளை காலையில ஒரு பாட்டில் அடிக்கிறேன், அதான் ஏன் என்னுடைய ஆம்பிஷன். ஆம்பிஷன்னா புரியுதா? உங்களுடைய உங்களுடைய என்னது குறிக்கோள், லட்சியம் என்ன? குடிகாரரை கேளுங்க, நாளை காலையில மொத ஆளா என்ன பண்ணுவேன், வாங்குவேன், நாளைக்கு இந்த சரக்கு வாங்க. அவன் குறிக்கோள் அதுதான். இருளுக்குள்ள இருக்கிறவர்கள், உங்களுக்கு எனக்கு ஒரு குறிக்கோள் இருக்கணும். என்ன லட்சியம்? உங்க பிசினஸ் இருக்கலாம், இதா இருக்கலாம், இத்தனை வருஷத்துல இவ்வளவு நான் உயர விரும்புறேன், இவ்வளவு ஆண்டருக்கா செய்ய விரும்புறேன், இவ்வளவு என் குடும்பத்தை நடத்த விரும்புறேன், இன்னென்னதை நான் திட்டமிட்டு நான் செய்ய விரும்புறேன். வெளிச்சம் உள்ளவனுக்கு தான் திட்டம் இருக்கும், வெளிச்சம் இல்லாதவனுக்கு திட்டம் இருக்காது, ஒண்ணு இருக்காது. எல்லாம் குருட்டுத்தனமான ஒரு வாழ்க்கை, ஏனாதானா என்கிற ஒரு வாழ்க்கை. ஏன் இருக்குதுன்னா இருளின் வாழ்க்கைக்குள்ள இருக்கிறதுனால அவர்களுக்கு இப்படி இருக்கிறது. இது என்னன்னா, இது எகிப்தின் இருள். எந்திரிக்கவும் மாட்டான், பார்க்கவும் மாட்டான், உட்கார்ந்த இடத்துல என்ன பண்ணுவான், உட்காரு. என்னையா சாதிச்சேன்னு பார்த்தா ஒண்ணுமே சாதிக்க.
என்ன சாதிச்சிங்க? இருந்தேன், உட்கார்ந்தேன், சாப்பிட்டேன், தூங்கினேன், மண்டையை போட்டுட்டேன். மேலே போனவுடனே இருக்கு, இங்க எதுக்கு வந்தா, இதே மாதிரி உட்கார்ந்துக்கிட்டு தின்னுட்டு போலான்னு வந்தியா, கீழே ஓடுறான்னு விரட்டி விட்டுற. ஒரு கிறிஸ்தவன் என்றால் லட்சியம் இருக்க வேண்டும். அல்லேலூயா. லக்கு இருக்க வேண்டும். எங்க ஓடுறோன்னு தெரியணும், அப்பத்தான் நம்ம ஓட முடியும். கர்த்தர் உங்களுக்கு ஒரு லக்கை தருவாராக. ஊழியத்துல மட்டும் நான் சொல்ல, எல்லாத்துலயும் சொல்ல. ஒரு போட்டு வச்சிருக்கீங்களா? ஆண்டவர் என்னை ஆசீர்வதிச்சா நான் இன்னொன்னு நான் இதை செய்யறேன், பிளான் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுடைய யோசனைகள் சரியா இருந்தால் தேவ சித்தத்தின்படி இதை நிறைவேற்ற உண்மையுள்ளவராக இருக்கிறார். அல்லேலூயா. திட்டமிட்டு திட்டமிட்டு கர்த்தர் கரத்துல கொடுத்து கரெக்டா செய்யணும், ஒழுங்கு கரையமா செய்யணும். இதுதான் வெளிச்சத்தினுடைய ஆவி. அல்லேலூயா. உங்களுக்கு ஆண்டவர் அதை தருவாராக. ஒரு நாள் எந்திரிச்சிட்டா ஒரு திட்டம் இருக்கணும். காலையில எழுந்திரிச்சு ஜெபம் பண்ணுவேன், மத்தியானம் இன்னார பார்க்க போறேன், நைட்டு வந்து இந்த அதிகாரம் படிக்க போறேன், ராத்திரி நான் இப்படி ஜெபம் பண்ணிட்டு தூங்க போறேன், நாளை கழிச்சு ஒரு ஆளை சந்திக்க போறேன். ஏதாவது இருக்கணும். சும்மா என்னடா பண்றோம் தெரியாம, எதுக்கு வாழ்றோம் தெரியாம, பிரதர் என்ன பண்ணிக்கிறீங்க, எந்த டைம் வேணாலும் அவங்க கூப்பிட்டா எங்க வேணாலும் போவாங்க, என்ன வேணாலும் வருவாங்க, எப்பனாலும் சாப்பிடுவாங்க, எப்பனாலும் தூங்குவாங்க. ஒழுங்கு இல்லாத ஒரு வாழ்க்கை. பூமி இருளாய் இருந்தது, பூமி ஒழுங்கின்மையும் வெறுமையுமாய் இருந்தது. வெளிச்சம் வந்த பொழுது அது நேர்த்தியாய் மாறிவிட்டது. உங்க வாழ்க்கையில ஆண்டவர் இனி நேர்த்தியாய் மாற்றுவாரா. அப்ப வெளிச்சத்துடைய அடையாளம் என்ன? லக்கு. ஒரு விஷன் உங்க வாழ்க்கையில இருக்கணும், ஒரு தரிசனம். கர்த்தர் உங்களுக்கு அந்த தரிசனத்தை தருவாரா. நல்ல ஒரு தரிசனத்தை வைங்க, நல்ல ஒரு லக்கை வைங்க, உங்க தொழில வைங்க, உங்க ஊழியத்துல வைங்க, உங்க குடும்பத்துல வைங்க, உங்க பிள்ளைகளுடைய வாழ்க்கையில வைங்க. ஹல்லேலூயா. விஷன். அடுத்து பர்பஸ். சங்கீதம் பத்தொன்பது அஞ்சாவது வசனத்தை வாசிக்கலாம். சங்கீதம் பத்தொன்பது அஞ்சு.
அது தன் மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போல் இருந்து பராக்கிரமசாலியைப் போல் தன் பாதையிலே ஓட மகிழ்ச்சியாய் இருக்கிறது.
ஆ சூரியனை பத்தி எழுதப்பட்டிருக்கிறது. சூரியனை பத்தி என்ன என்ன பண்றது? அது மணவரையிலிருந்து, சொல்லுங்க வாசிங்க.
மணவரை மணவரையிலிருந்து புறப்படுகிற மணவாளனைப் போல் இருந்து பராக்கிரமசாலியைப் போல் தன் பாதையில் ஓட மகிழ்ச்சியாய் இருக்கிறது.
ம் மணவரை, பொண்ணை புடிச்ச பொண்ணை பெஞ்சில் உட்கார வச்சிருக்காங்க. ஒன்பது மணிக்கு தாலி கட்டு, மாப்பிள்ளை சொங்கி மாதிரி வருவாரு. அன்னைக்கு தான் அவருக்கு வீரமே வருது. அவருக்கு தலை சீவுறது என்ன, அவருடைய மேக்கப் பண்ண, மா பொண்ணு வீட்டாரெல்லாம் பார்ப்பாங்க. பொண்ணு மொத மொத வேற மாப்பிள்ளை குளத்துல பார்க்குது, அவர் போடுற ஸ்டைலு, அவர் பண்ற நட, அவர் பண்ற வேகம், லேட்டா முடிப்போன்மா நினைச்சுக்கிட்டு இருப்பாரு. சூரியனை அப்படி கம்பேர் பண்றாரு. மன வரையிலிருந்து மணவாட்டி பார்த்துட்டு அப்படி கெத்தா தைரியமா ஒரு லக்கோட போகுது, கல்யாணம் முடிக்கணும்.
இவளை கல்யாணம் முடிக்கணும், இத்தனை மணிக்கு முடிக்கணும், அவதான் என்னுடைய மணவாட்டி என்று சந்தோஷத்தோடு போய் திருமணத்தை முடிக்கிறது போல சூரியன் ஒரு எல்லையிலிருந்து இன்னொரு எல்லை வர மணவரையிலிருந்து புறப்படுகிறது போல புறப்பட்டு சந்தோஷத்தோடு சூரியன் டிராவல் ஆகுதான், தைரியத்தோடு சூரியன் டிராவல் ஆகுதான், ஒரு ஒரு பர்பஸோட ஒரு நோக்கத்தோட அது டிராவல் ஆகுது. ஆறு மணிக்கு அஞ்சரை மணிக்கு விடியணும், அஞ்சரை ஆறு மணிக்கு இருட்டணும், இத்தனை மணிக்கு ஒரு நேரம் வந்து நிக்கணும், இத்தனை மணிக்கு சாஞ்சு நான் நிக்கணும். அது யாரையும் பொருட்படுத்தாது, யாரும் அதுக்கு பெருசும் கிடையாது. கீழே இருந்து எத்தனை பேர் சூரியனை மறைச்சாலும் அது மறைய போறது இல்ல. எத்தனை காரியங்கள் வந்து அதை என்னதான் செஞ்சாலும் அது தன் பாதையிலே தைரியமாய் ஓடும். ஏன்னா அதற்கு பேர் என்னது? சூரியன். அல்லேலூயா. ஒரு விசுவாசிக்குள்ள ஆண்டவர் இயேசு வந்தால் உங்களுக்குள்ள ஒரு பர்பஸ் இருக்கும், ஒரு தைரியம் இருக்கும். என்ன தைரியம் இருக்கும்? தெளிவா ஓடுவீங்க. நான் இங்கிருந்து கிளம்புறேன், நான் அங்க போய் நான் என்ன பண்ண போறேன், நிக்க போறேன், இன்னார சந்திக்க போறேன், இன்னார பார்க்க போறேன். ஒரு தைரியம், ஒரு சந்தோஷம், ஒரு தெளிவு, ஒரு வீரம், இது எல்லாம் யார்கிட்ட கிடக்குது? சூரியன்ட்ட இருக்குது. அல்லேலூயா. அது எதுக்கும் பயப்படாது. ஒரு சந்தோஷத்தோடு கூட புறப்படுகிறது போல உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் நீதி சூரியன் வந்தால் உங்க வாழ்க்கை இப்படித்தான் மாறும். அல்லேலூயா. நீங்க எதற்கும் அஞ்ச போவதில்லை. உங்க ட்ராக்ல நீங்க அழகா ஓடுவீங்க. ஆண்டவரை பார்த்து நீங்க கேட்கணும், ஆண்டவரே எனக்கு சின்ன பின்னமா நான் வளைஞ்சு வளைஞ்சு போற தாறுமாறான ஓட்டம் எனக்கு என் வாழ்க்கையில வேண்டாம். ஒரு சூரியனை போல எனக்கு ஒரு தைரியம் தாங்க, சூரியனை போல எனக்கு ஒரு தி தரிசனத்தை தாங்க, சூரியனை போல எனக்கு ஒரு ஒழுங்கை தாங்க ஆண்டவரே. இதெல்லாம் ஆண்டவர் சமூகத்துல நீங்க உட்கார்ந்து உட்கார்ந்து ஜெபம் பண்ணி அவர் சமூகத்துல இருக்க இருக்க இந்த தெளிவு கிடைக்கும். அதுக்கு தான் நான் அடிக்கடி சொல்றது, அதிகாலையில ஜெபிங்க, ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க, ஜெபத்துல காத்திருங்க. ஜெபத்துல காத்திருக்க காத்திருக்க அந்த வெளிச்சம் உங்க மேல வந்து உங்களுக்குள்ள ஒரு தைரியம் வரும், உங்களுக்குள்ள ஒரு நம்பிக்கை வரும், உங்களுக்குள்ள ஒரு குறிக்கோள் வரும். நீங்க தைரியமாய் உங்கள் ஒவ்வொரு நாளையும் நீங்கள் கடத்த முடிக்க முடியும். இயேசு கிறிஸ்து ஒரு நீதியின் சூரியன். சாகும்போது சொன்னாரு, பிதாவே எல்லாம் முடிந்தது. அந்த சூரியன் மரியாள் வயிற்றிலே உதித்தது, கல்வாரியிலே செத்து போனது, மூன்றாவது நாள் உயிரோடு இருந்துச்சு. அது சொல்லுச்சு, என் ஓட்டத்தை நான் முடிச்சுட்டேன். பவுல் என்னும் சூரியன் அங்கு அந்த சாலையிலே சந்திக்கப்பட்டது, தமஸ்கு சாலையிலே. கடைசியில கழுத்து அறுபட்டு தன்னுடைய அறுபதாவது வயதிற்கு மேல அவன் சாகுறான். அந்த சூரியன் அங்கிருந்து புறப்பட்டு சரியாய் போச்சு. மூன்று மிஷினரி பயணங்கள், இத்தனை ஊழியக்காரர்கள், இத்தனை அதிகாரங்கள் என்று எழுதி முடித்து ஒரு வரலாறை செஞ்சு முடிச்சு அந்த சூரியன் யாருக்கும் பயப்படல, எந்த ராஜாவுக்கும் பயப்படல, அப்படியே போய் லேண்ட் ஆகி நின்றுச்சு. இயேசு போனார், ஸ்தேவான் போனார், பேதுரு போனார், உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில இந்த அனுபவம் உண்டாக வேண்டும். இதுவரை தாறுமாறா உங்க லைஃப் போகலாம். ஆண்டவரை பார்த்து கேளுங்க, இது உங்களுக்குரிய வசனம். சூரியன் என்றால் அந்த வெளிச்சம் உங்களுக்குள்ள வந்துருச்சுன்னு அர்த்தம். நீங்க ஆண்டவரை பார்த்துக்கலாம், இப்படி எனக்கு ஒரு ஓட்டத்தை எனக்கு என்ன பண்ணுங்க தாங்க. ஏன் வாழ்றேன், எதுக்கு வாழ்றேன்னு எனக்கு என்ன பண்ணக்கூடாது, டவுட் வரவே கூடாது. நான் தைரியமா ஓடணும், நம்பிக்கையோடு ஓடணும், குறிக்கோளோட கூட ஓடணும். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில இதை செய்வாராக. மூன்றாவது விஷயத்தை பார்த்து நிறைவு செய்யலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு நாலு எடுத்தவர்கள் வாசிக்கலாம். ரெண்டு சாமுவேல் இருபத்தி மூணு நாலு.
அவர் காலையில் மந்தாரம் இல்லாமல் உதித்து மழைக்கு பிற்பாடு தன் காந்தியினால் புல்லை பூமியிலிருந்து முளைக்க பண்ணுகிற சூரியனுடைய விடியற்கால வெளிச்சத்தைப் போல இருப்பார் என்றார்.
பாருங்க, மழைக்கு பின் உண்டாகிற காந்தினால், காந்தினா தெரியுதா? மகாத்மா காந்தி இல்ல, எது? சூரியன் இருந்து வருதுல ரேஸ், கதிர், கதிர்வீச்சு, இந்த ஒளி, அதுக்கு பேர் என்னது? காந்தி. அவர் என்ன சொல்றாரு? பூமியில இந்த விதையெல்லாம் உளுந்து கிடக்கு, மழை பெஞ்சிருக்கு, மழை இருக்குது, விதை உள்ள இருக்குது. இப்ப இது எல்லாம் என்ன பண்ணணும்? இப்ப முளைக்கணும். முளைக்கிறதுக்கு என்ன தேவை? இப்ப நான் ஃபர்ஸ்ட் சொன்னபடி சூரிய ஒளி தேவை. சூரிய ஒளி பட்ட உடனே மண்ணுக்குள்ள இருக்கிற இந்த விதைகள் எல்லாம் இப்பொழுது முளைக்க ஆரம்பிக்கும். நான் உங்கள்கிட்ட ஒண்ணு சொல்றேன், உங்க வாழ்க்கையில நிறைய திட்டம் இருக்கலாம், நிறைய பிளான் இருக்கலாம், நிறைய முயற்சி இருக்கலாம். அதெல்லாம் விதை மாதிரி. இந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து என்னும் சூரியனுடைய ஒளி கதிர் உங்க மேல பட்ட உடனே நீங்க முளைக்க ஆரம்பிச்சிருங்க. கரங்களை வைத்து அல்லேலூயா சொல்லுங்க. எத்தனை பேரு அப்படியே முளைத்து பூ பூத்து காய் தரணும்னு எத்தனை பேர் விரும்புறீங்க? அவர் சொல்றாரு, அவர் மழைக்கு பின் வருகிற காந்தியை போல இருந்து பூமியிலே எல்லா விதைகளையும் முளைப்பிக்க பண்ணுகிறார். உங்களுக்குள்ள ஒரு விதை கிடக்குது. விதை தான் ஆசை. நான் இப்படி உருவாகணும், நான் இப்படி மாறணும், என் பிள்ளை இப்படி படிக்க வைக்கணும், என் பிள்ளைய நான் ஆசீர்வாதமா வைக்கணும், என் குடும்பத்தை நான் இப்படி வைக்கணும். இதெல்லாம் விதை மாதிரி இருக்கு. இந்த விதை எப்பயும் தெரியுமா முளைக்கும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்னும் கதிர் உங்க குடும்பத்தின் மேல பாயும் பாருங்க, முளைக்க ஆரம்பிச்சு. கர்த்தர் உங்களை முளைக்க பண்ணுவாராக. அந்த கதிர் உங்க மேல வந்து கொண்டே இருப்பதாக. ஒவ்வொரு நாளும் ஜெபத்துல உட்கார்ந்து, ஆண்டவரே உம்மை நோக்கி பார்க்கிறவருடைய முகம் வெட்கமடைவதில்லை, அவர்கள் முகம் பிரகாசம் அடையுமே. அந்த கதிர் வீச்சு விழட்டும் ஐயா. பூமியில தாவரங்களுக்கு சூரியன் இல்லைன்னா அது வளர்ச்சி அடைய முடியாது. ஒரு மனுஷன் வாழ்க்கையில வளர்ச்சி அடையணும்னா அந்த சூரியனுடைய கதிர் வீச்சு உங்க மேல இறங்கணும், உங்க குடும்பத்தின் மேல இறங்கணும், உங்க தொழில் மேல இறங்கணும். ஜெபம் பண்ணுங்க, ஆண்டவரே என் தொழில் மேல உம்முடைய கதிர் வீச்சு, உம்முடைய சூரியனுடைய கதிர் என் குடும்பத்தின் மேல், உன் தொழில் மேல், என் பிள்ளைகளுடைய வாழ்க்கையின் மேல் இறங்கி வருவதாக கேளுங்க. உங்க பிள்ளைங்க பிள்ளைங்க ஆசீர்வாதமா முளைக்க ஆரம்பிக்கும். அல்லேலூயா. அது கனி தர ஆரம்பிக்கும், அது படர ஆரம்பிக்கும், அது ஆசீர்வாதமா மாறும், அது நிழலா மாற ஆரம்பிக்கும்.
எத்தனை பேர் அப்படி நீங்க செய்ய போறீங்க? இந்த பிரேயர் பாயிண்ட வைங்க. ஆண்டவரே, என் வாழ்க்கையிலையும் உம்முடைய சூரியனுடைய வெளிச்சம் என் மேல உதிக்கட்டும், என் நான் வளரட்டும், நான் பெருகட்டும், நான் ஆசீர்வாதமா இருக்கட்டும். வெளிச்சம் இல்லாத இடத்துல தாவரங்கள் வளராதது போல நான் மக்கி போயிடக்கூடாதுப்பா. என் ஆசை மக்கி போயிடக்கூடாது, என் திட்டம் மக்கி போயிடக்கூடாது, என் பிள்ளைகளை மக்கி போயிடக்கூடாது, என் பிள்ளை வளர்ச்சி அடையாம செத்துடக்கூடாது. உங்க ஒளி, உடைய வெளிச்சம் என் பிள்ளைகள் மேல இறங்கட்டும், உடைய ஒளி என் குடும்பத்தின் மேல இறங்கட்டும், உடைய ஒளி என் தொழில் மேல இறங்கட்டும் ஆண்டவரே, அதை வளர்ச்சி அடைய பண்ணு சொல்லும் போது நிச்சயமாய் அந்த நல்லோர் மேலும் தீயோர் மேலும் சூரியனை உதிக்க பண்ணுகிறவர் உங்க மேல தம்முடைய நீதியின் சூரியனை உதிக்க பண்ணுவார். நீங்க வளர ஆரம்பிக்க ஆரம்பிப்பீங்க. கடன் இல்லாத ஒரு வாழ்க்கை தருவார், கஷ்டமில்லாத ஒரு வாழ்க்கை தருவார், வளர்ச்சிக்குரிய ஒரு வார்த்தை தருவார், வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தருவார். நீங்க நஷ்டம் அடைவதில்லை. நீ போகிற இடமெல்லாம் கர்த்தருடைய கரம் கூட இருந்து உங்களை ஆசீர்வதிக்க ஆரம்பி. ஹல்லேலூயா. ஆண்டவர் இந்த மூன்று காரியங்களை இன்று நம்மோடு கூட பேசியிருக்கிறார். ஃபர்ஸ்ட், வெளிச்சம் வந்தா உங்களுக்கு ஒரு செப்பரேட்டட் லைஃப் என்ன பண்ணும்? பிரித்தெடுக்கப்பட்ட வாழ்க்கை. இனி உங்களுக்கு லேசப்பா வந்துட்டார் நம்புறவங்க எத்தனை பேர் அப்படின்னா, பாவ பாவ மனுஷர்கள் பாவத்துக்குரிய காரியத்தை இனி ஈடுபடாதீங்க. உங்களுக்கு வெளிச்சம் வந்துருச்சு, இனி நீங்க அதை செய்யாது. உங்களுக்கு இயேசு வந்துட்டார், நீங்க ஒரு பிரேயர் பண்ணுங்க, ஆண்டவரை எது தீமையோ என்னை அலர்ட் பண்ணிருங்க. ஏர்போர்ட்டுக்கு போகும்போது இல்ல போலீஸ் செக் பண்ணும்போது இப்படி இப்படி வைக்கிறான், அதுல அவனுக்கு வித்தியாசமான பொருள் இருந்தோம்னா கிங் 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 கிங்னு அடிக்குது. ஆண்டவர் பார்த்து சொல்லுங்க, எனக்குள்ளேயும் பாவம் உங்களுக்கு பிரியமில்லாத வரும்போது ஒரு அலாரம் எனக்கு என்ன பண்ணிருங்க கொடுத்துருங்க ஆண்டவர். மகனே நீ பேசுற தப்புடா, ஒரு அலாரம் கொடுங்க. மகனே நீ அவனை பாக்குற தப்புடா, ஒரு அலாரம் கொடுங்க. மகனே நீ செல்லுல இதை பாக்குற தப்புடா, ஒரு அலாரம் கொடுங்க. நான் பொய் பேசினா ஒரு அலாரம் கொடுங்க. நான் கோவப்பட்டா ஒரு அலாரம் கொடுங்க. எனக்குள்ள நீங்க வந்து தீமை என்னென்ன இருக்குதோ அதையெல்லாம் எனக்கு காமிங்க ஆண்டவர்னு சொல்லுங்க. நிச்சயமாய் ஆண்டவர் உங்களுக்கு காண்பிப்பார். அவருக்கு பேரே சகல சத்தியத்தை குறித்து நமக்கு போதிக்கிறவர், நீதியின் பாதையிலே நம்மை நடத்துகிறார். ரெண்டாவது, உங்க வாழ்க்கையில ஒரு தைரியமான ஓட்டத்தையும் ஒரு நல்ல ஒரு ஓட்டத்தையும் குறிக்கோளோடு கூட இருக்கிற ஒரு ஓட்டத்தையும் கர்த்தர் உங்களுக்கு தருவாராக. ஏனோ தானோன்னு வாழ்கிற வாழ்க்கை சாபகரமான ஒரு வாழ்க்கை, லட்சியம் இல்லாத வாழ்க்கை சாபகரமான வாழ்க்கை. லேகியோன் என்கிறவன் படுத்து கிடந்தான். எப்படி படுத்து கிடந்தான்? வஸ்திரமே இல்ல, தலையும் சீவல, குளிக்கல, சாப்பிடல. நாங்க போன இடத்துல எப்படித்தான் குளிக்கல, சாப்பிடல, ஒண்ணுமே செய்யல. அவன் ஏன் வாழ்றானுமே தெரியாது. இருளுக்குள்ள இருக்கிறவங்க அவங்களுக்கு வாழ்க்கை குறிச்ச ஒரு தெளிவே கிடையாது. பத்து எட்டு வயசு பையன் கஞ்சா அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கான். ஏழு வயசு பையன் ரவுடித்தனம் பண்றான். அவனுக்கு படிப்பும் தெரியாது, ஒண்ணும் தெரியாது. அவன் வாழ்ந்து அப்படியே முடிச்சிருவான். அவனுடைய வாழ்க்கை இதுதான். ஏன்னா அவனுக்கு குறிக்கோள் இல்லை.
லட்சியமும் இல்லை. ஆனா இந்த ஊழியர்கள் போய் அவனுக்கு இயேசுவை சொன்ன உடனே தலை சீவுறான், குளிக்கிறான், படிக்கிறான், கவர்மெண்ட் ஆபீசர் ஆகுறான். அதே பீகார்ல அவன் படிக்காம இருந்திருந்தா பிச்சைக்காரனா செத்திருப்பான். அதே பீகார்ல அவன் நீதிபதியா வக்கீலா இன்னைக்கு நிக்கிறான்னா வெளிச்சம் அங்க உதிச்சிச்சு. அல்லேலூயா. உங்க வாழ்க்கையில என் வாழ்க்கையில அதே மாதிரிதான் ஆண்டவர் உங்க வாழ்க்கையில கொண்டு வாங்க. கர்த்தர் உங்களுக்கு என்ற ஒரு லட்சியத்தை தருவார். நீங்க தைரியமா சொல்லுங்க, நான் பூமியில வாழ்ந்தது நல்லது, நான் இவ்வளவு காரியத்தை செஞ்சுட்டு தான் ஏன் சாகுறேன்னு ஒரு நிம்மதியோடு சாகத்தக்கதாய் கர்த்தர் உங்களுக்கு ஒரு வாழ்க்கையை தருவாராக. மூன்றாவது, உங்க வாழ்க்கை துளிர்க்க கர்த்தர் விரும்புகிறார். துளிர்க்க வேண்டுமானால் சூரியனுடைய காந்தி, சூரியனுடைய கதிர் உங்கள் மேல விழுந்து ஆகணும். ஒவ்வொரு நாளும் விழணும். இந்த சூரியன் விழாவிட்டால் நீங்கள் செழிப்பதே கிடையாது. உங்க வீட்டுல உள்ள பூவை பாருங்க, சூரியன் வரலைன்னா சொங்கி மாதிரி கிடக்கும். சூரியன் வந்த உடனே உங்க வாழ்க்கை செழிக்கணும்னா அந்த சூரியனை உங்க வீட்டுல அனுமதிங்க. காலையில எந்திக்கிறதுக்கு முன்னாடி அந்த நீதியின் சூரியனே என் மேல வாங்கப்பான்னு போங்க. உங்க தொழிலை கர்த்தர் ஆசீர்வதிப்பார். ஏன் தொழில் தொங்கி போய் இருக்கிறது? ஏன் குடும்பத்துல பிரச்சனை? கர்த்தர் உங்க வாழ்க்கையில பிரகாசத்தை தருவாராக. ஹல்லேலூயா. உங்கள் பிள்ளைகளுக்கு அதை சொல்லுங்க, உங்க குடும்பத்தாருக்கு அதை சொல்லுங்க. கர்த்தர் நீதியின் சூரியனாய் நம்ம வாழ்க்கையில பிரகாசிப்பாராக. நம்ம எல்லாரும் எழுந்திருப்போமா? எழுந்தது நாம் ஜெபிப்போம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.